வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் வந்து Chennai eighty one. இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கைரளி breed பற்றி பார்க்க போகிறோம். அது எத்தனை முட்டை போடும் வருஷத்துக்கு, அது என்ன கலரில் இருக்கும், அதோட பூர்வீகம் எந்த ஊர், நம்ம ஊரில் அது எங்கே எங்கெல்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் அதோட தீவன முறைகள் எப்படி, அது வளர்ப்பு முறை மேய்ச்சலா கூண்டுலையா இல்லை வெளி மேய்ச்சலில் விடுற மாதிரியா இல்லை பண்ணை முறையிலையான்னு பார்ப்போம். நம்ம வீடியோ நம்ம வீடியோ இப்போ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க கோழி தான் kairali koli. இது மேய்ச்சல் முறையில் எப்படி நல்லா வளர்த்தி கொண்டு வருதுன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு திறந்த வெளியில் விட்டு வளர்த்தா தீவன செலவு குறையும்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த முட்டையிடுற கோழிங்களை பொறுத்த வரைக்கும் திறந்த வெளியில் நம்ம தீவனம் கொடுத்து வளர்த்தாலும் முட்டைகள் வந்து கம்மியாக தான் போடுது. இதோட வருஷத்துக்கு முட்டை வந்து நீங்கள் கேஜியில் ப கேஜியில் வச்சு வளர்த்து போட்டுச்சுன்னா இரநூத்தி அறுபது முட்டையிலேருந்து இரநூத்தி எண்பது வரைக்கும் இருக்கும் முட்டை உங்களுக்கு. இதே நீங்கள் மேய்ச்சல்ல இருந்து வளர்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது இரநூத்தி இருபது முட்டை தான் வருதுன்னு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பெரிய கோழி வேறு கலர் கலர் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதெல்லாம் கிராமப்பிரியா கோழிங்க, அதெல்லாம் kairali koli கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் பண்ணை முறை கைரளி வளர்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மல்டி கலர் சொல்லுவாங்க கைரளியில். கைரளியில் மொத்தம் மூணு கலர் இருக்குது. இதில் இந்த மொட்டை கழுத்து அதெல்லாம் சேர்ந்து தான் வரும். இதோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேரளா. இந்த பண்ணை முறையில் வளர்க்குறதுனால சிலதுங்க இடம் பற்றாக்குறையினால கொத்திக்கும். அதனால கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஸ்பேஸ் விட்டு வளர்க்குறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்கறது தான் கைரளி வந்து கூண்டு முறையில் எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கைரளி பொறுத்த வரைக்கும் நம்ம ஓன் ஃபீடு எடுத்து வளர்க்குறதோட அதை வந்து சிக்ஸாக வாங்கி ஸ்டார்டர், க்ரோயர், layyer போட்டு அதுலேருந்து முட்டை எடுக்கிறதுனால தான் அந்த ஃபுல் முட்டை நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி அறுபது முட்டையிலேருந்து இரநூத்தி எண்பது முட்டை வரைக்கும் கிடைக்கும். இதே மாதிரி இந்த மாதிரி முறையில் வளர்த்தா அந்த ஃபுல் முட்டை கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பண்ணை முறையில் வளர்த்தா கூட தான் இந்த மாதிரி குஞ்சுகளை வாங்கி நீங்கள் வளர்த்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் கைரளி குஞ்சுகள். இது கூட சேல்ஸ் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த குஞ்சுகள் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பரை contact பண்ணி வாங்கி இருந்துருக்கலாம்.
இது வந்து நம்ம chennai யில் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஒன் டே சிக்காக எடுத்து நாங்கள் ப்ரூடிங் போட்டு காப்பாற்றிக்கணுன்னாலும் நீங்கள் இதை தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், எங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சிக்லேருந்து வேணும்னாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த கைரளி கோழிகள் முட்டைக்கு மட்டும் இல்லாமல் கறிக்கு கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் அசில் கிராஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த கோழியை வாங்கி சாப்பிட்லாம். நம்ம நாட்டு கோழியில் இருக்கிற அதே சத்து இதில் இருக்குது. இதோட முட்டையுமே சிறுவடை முட்டைக்கு ஈக்குவலான அதே புரதச்சத்து இதுலேயும் இருக்கான். இந்த ஒரு நாள் குஞ்சு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த இளம் குஞ்சு பராமரிப்புன்னு இருக்குன்ட்டு. அது ஸ்டார்டிங்கில் என்ன கொடுக்கணும், பொரிச்ச உடனே என்ன கொடுக்கணும், அது ப்ரூடிங் செட்டப்பு, அதை பற்றிலாம் வந்து அடுத்து அடுத்து வர வீடியோவில் நான் சொல்லுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறது தான் கைரளி முட்டை. இது வந்து அந்த ஃபார்ம்லேருந்து நான் உங்களுக்காக பை பண்ணி கொண்டு வந்திருந்தேன். அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, ஹோல்சேலில் வந்து நைன் ருபீஸ்க்கு தராங்களாம், ரீட்டெயிலில் வந்து டென் டு டுவெல் ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை முட்டை மாதிரியே தான் இருக்குது. இது அதே ஹெல்த் பெனிஃபிட்ஸு எல்லாமே சேம் தான். நீங்கள் இதை வாங்கி ஹோல்சேலில் வாங்கி சேல் பண்ணும் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஃபார்மாக வச்சு கூட ரன் பண்ணலாம். நம்ம வீடியோஸை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிவிடுங்க. நம்ம எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.